Hey guys, welcome to Mouni Media. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டின் மிகப்பெரிய சகாப்தமான கேப்டன் vijayakanth அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் திரையுலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படிங்கிறத ஒரு குட்டி ஸ்டோரியாக சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். நம்ம vijayakanth அவர்களோட உண்மையான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜயராஜ் அப்படிங்கிறது தான். இவர் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற ராமநாசபுரம் அப்படிங்கிற சிற்றூரில் தான் பிறந்திருக்காரு. இவரோட அப்பா பார்த்தீங்கன்னா அழகர்சாமி அண்ட் அம்மா பார்த்தீங்கன்னா ஆண்டாள். இவருக்கு ஒரு வயசு இருக்கும்போதே அவங்க அம்மா இறந்துட்டு இருக்காங்க. இதனால இவங்களோட குடும்பம் பார்த்தீங்கன்னா மதுரைக்கு இடம்பெயர்ந்திருக்காங்க. ஸோ இவர் தன்னோட தொடக்க கால பள்ளி படிப்பை பார்த்தீங்கன்னா தேவக்கோட்டையில் இருக்கிற ஒரு பள்ளியில தான் படிச்சிருக்காரு. இவர் இளம் வயதுல இருந்தே படிப்பு மேல பெரிய ஆர்வம் இல்லாம இருந்திருக்காரு. அதே சமயம் இவருக்கு சினிமாவில் அதிகமான ஆர்வம் இருந்திருக்கு. அதனால இவர் 10ஆம் வகுப்பு வரைக்கும் மட்டும்தான் படிச்சிருக்காரு. அதனால இவரோட அப்பா பார்த்தீங்கன்னா கீரை துறையில நடத்திட்டு வர்ற அவரோட ரைஸ் மில்ல வந்து பார்த்தீங்கன்னா இவரை சேர்த்து விட்டுருக்காரு. அந்த ரைஸ் மில்ல நம்ம vijayakanth அவர்களோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்லை பார்த்துட்டு அவங்க அப்பாவுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்திருக்கு. இவர் வந்து நம்ம தமிழ் திரையுலக சங்கத்திற்கு நிதி திரட்டுறதுக்காக வெளிநாடுகளில் நிறைய கலை நிகழ்ச்சிகளை பொறுப்பேற்றி நடத்தியிருக்காரு. ஸோ இவருக்கு இந்த பொறுப்பு எங்கேருந்து வந்தது அப்படிங்கிறது இதுலேருந்து நம்மளுக்கு தெரியுது. நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே நம்ம எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களை ஒரு ரோல் மாடலாக வச்சுட்டு தான் வளர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அப்பவே சமூகத்திலையும் சமூகம் சார்ந்த பிரச்சனைகள்லையும் இவர் நிறையவே ஆர்வம் காட்டியிருக்காரு. இப்போ நம்ம vijayakanth அவர்களோட ஃபிலிம் கெரியரை பற்றி பார்க்கலாம். 1976லேருந்து 77 வரைக்கும் பார்த்தீங்கன்னா மதுரையில் ராசி அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோ கடையில தான் இவர் ஆசை தம்பி அப்படிங்கிறவர்கிட்ட திரைத்துறையில வாய்ப்பு தேடுறதுக்காக நிறைய போட்டோக்களை எடுத்திருக்காரு. பகல் ஃபுல்லா ரைஸ் மில்லில் வேலை பார்த்துட்டு நைட் ஃபுல்லா போட்டோ ஷூட் பண்ணியிருக்காரு. இது மாதிரி 41 நாட்கள்ல பார்த்தீங்கன்னா 32 புகைப்படங்கள் எடுத்திருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்பெல்லாம் ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு 2 மணி நேரம் வரையும் ஆகுமா. இந்த போட்டோ ஷூட்ல அந்த லைட்டோட பவர் பார்த்தீங்கன்னா 8000 வாட்ஸ்ல இருக்குமா. அந்த ஹீட்டெல்லாம் தாங்கிட்டு தான் இவர் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த புகைப்படங்கள் தான் இவருக்கு திரைத்துறையில் வாய்ப்பை வாங்கி தந்திருக்கு. அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்துட்டு தன்னோட பேஷனை அச்சீவ் பண்ணுறதுக்காக ஒரு கனவோட சென்னைக்கு கிளம்புறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம vijayakanth அவர்களுக்கு சினிமா துறையில் யாரையுமே தெரியாது. இவர் எந்த ஒரு சினிமாட்டிக் பேக்ரவுண்டுமே இல்லாமல் தனியால கிளம்பி போயிருக்காரு. அதுக்கப்புறம் 1978 தான் பி மாதவன் அவர்கள் டைரக்ட் பண்ண என் கேள்விக்கு என்ன பதில் அப்படிங்கிற படத்தில் rajinikanth அவர்களோட தம்பியா இவர் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இவருக்கு 101 ரூபாய் முன்பணமாகவும் கொடுத்துட்டு 3 நாள் மட்டும்தான் நடிக்க வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவரை இந்த படத்துல இருந்து நீக்கிட்டு மனோகர் அப்படிங்கிறவங்கள நடிக்க வச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் இவரோட நடிப்பு அந்த டைரக்டருக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுனால இவர் அந்த படத்துல இருந்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவரோட தொடக்க கால திரை வாழ்க்கையின் போது பல தயாரிப்பாளர்கள் இவரை வந்து நிராகரிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இவரோட கருப்பான தோல் நிறம் தான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல முன்னணி நடிகைகளும் இவர் கருப்பான தோல் நிறத்தை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கூட சேர்ந்து நடிக்க மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் 1979 MA Khajas அவர்களோட இயக்கத்துல இனிக்கும் இளமை அப்படிங்கிற படத்துல இவர் அறிமுகமாகிறாரு. இவர் தான் பாத்தீங்கன்னா இவரோட பேரை விஜயராஜ் அப்படிங்கிறதுல இருந்து vijayakanth அப்படின்னு மாத்திருக்காரு. இந்த படம் பாத்தீங்கன்னா பெரிய ஃபெயிலியரான படமா அமைஞ்சிருது. நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள் பாத்தீங்கன்னா அவர் உயிரோட இருந்த வரைக்குமே தன்னை பார்க்க வந்தவங்களை சாப்பிட வைக்காம எப்பயுமே அனுப்பினதில்லை. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா 1979 அகல் விளக்கு அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல இவரு கதாநாயகனா நடிச்சிருக்காரு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஷூட்டிங் நடத்துறதுக்காக அதிகாலையிலே இவரை வர வச்சிட்டு இருக்காங்க. இவர் சாப்பிட போற டைம்ல எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இல்ல இப்ப ஹீரோயின் வந்துருவாங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதியம் வரைக்குமே இவரை சாப்பிட விடாம பசியிலே வச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா மதியத்துக்கு மேல இவர் தன்னோட பசியையும் மறைச்சிட்டு நடிச்சிருக்காரு. நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் இவரை சாப்பிட்றதுக்கே அனுமதிச்சிருக்காங்க. இந்த ஒரே ஒரு அனுபவத்துக்கு அப்புறமா தான் பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள் வந்து தன்னை பார்க்க வர்றவங்களுக்கு முதல்ல சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் உயிரோட இருக்கிற வரைக்குமே ஃபாலோ பண்ணியிருக்காரு. நம்ம vijayakanth அவர்கள் பாத்தீங்கன்னா 1980 தான் ஒரு படத்துல லீட் ரோல்ல ஆக்ட் பண்றாரு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா திருமுருகன், பத்மபிரியா, பிரவீனா இது மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் பாத்தீங்கன்னா பெரிய வெற்றி படமா இல்ல, ஒரு தோல்வியான படமா தான் அமைது. அதுதான் இவரோட முதல் படமான நீரோட்டம் அப்படிங்கிற படம். அதுக்கப்புறமா 1981 SA Chandrasekhar அவர்களோட டைரக்ஷன்ல வெளியான சட்டம் ஒரு இருட்டறை அப்படிங்கிற படத்துல தான் இவர் ரொம்ப பிரபலமா எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்காரு. இந்த படத்தை பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பயங்கரமா ஹிட் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மூவியை நிறைய லாங்குவேஜஸ்ல ரீமேக்கும் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா 1984 ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் பாத்தீங்கன்னா ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி. இந்த மூவியோட டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம மணிவண்ணன் அவர்கள் தான். இதுல கேப்டன் vijayakanth, மோகன், நளினி, தேங்காய் சீனிவாசன், சத்யராஜ் இவங்கெல்லாம் முக்கியமான ரோல்ல ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மூவி பாத்தீங்கன்னா 1977 வெளியான செட்டே நோட் இன் நெரோ அப்படிங்கிற ஒரு இத்தாலியன் மூவியை ரெஃபர் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூவில சத்யராஜ் அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் ரோல்ல ஆக்ட் பண்ணியிருக்காரு. இவர் வர்ற சீன்ஸை பாத்தீங்கன்னா 5 நாள்ல கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஆனா இந்த படத்துல சத்யராஜ் அவர்களுக்கு பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதுல அவரோட ஆக்டிங் அந்த லெவலுக்கு சூப்பரா இருந்திருக்கு. இந்த மூவி பாத்தீங்கன்னா தமிழ் சினிமால ஒரு மைல்ஸ்டோன் மூவி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இது சூப்பரா ஹிட் ஆகியிருக்கு. இந்த மூவியை பாத்தீங்கன்னா அப்ப நம்ம தமிழ்நாட்டை நடுங்க விட்டுட்டு இருந்த மிகப்பெரிய சீரியல் கில்லர்ஸான ஆட்டோ சங்கர் மற்றும் ஜெயபிரகாஷ் அவங்களை இன்ஸ்பயர் பண்ணி இந்த மூவியை எடுத்திருக்கிறதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் 2015 திரிபுரா அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்குல ஒரு மூவி ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த மூவியோட டைரக்டரான சங்கீதா தேவி தண்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காப்சஸை வாலோட இன்சைட்ல ஹைட் பண்ணி வைக்கிறத இந்த படத்துல இருந்து தான் நான் ரெஃபர் பண்ணி எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ சுவர்களுக்கு நடுவுல பிணங்களை ஒளிச்சு வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுமே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க.
ஆமாங்க, இந்த படம் வந்து 100வது நாள் அப்படிங்கிற படம் தான். இதுதான் நம்ம கேப்டன் vijayakanth அவர்களோட 25வது படம். இவர் நிறைய படங்கள் நடிச்சிருந்து அதில் நிறைய படங்கள் வெற்றி படங்களாக அமைஞ்சிருந்தாலும் குறிப்பிட்ட சில படங்கள் பார்த்தீங்களா மக்களோட மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்கும். அதில் நான் 10 படங்களை மட்டும் செலக்ட் பண்ணி சொல்லியிருக்கேன். அது என்னென்ன மூவின்னு சொல்கிறேன் கேளுங்க. 1984 வெளியான 100வது நாள், அதே வருஷம் வைதேகி காத்திருந்தாள், அண்ட் 1986 ஊமை விழிகள், அண்ட் அதே வருஷம் பார்த்தீங்கன்னா அம்மன் கோயில் கிழக்காலே, 1988 பூந்தோட்ட காவல்காரன், 1991 சின்ன கவுண்டர், அண்ட் அதே வருஷம் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன், 1999 பெரியண்ணா, 2000 வானத்தை போல, அதுக்கப்புறம் 2002 வெளியான ரமணா. இந்த 10 படங்களில் உங்களோட ஃபேவரட் மூவி எது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம கேப்டன் அவர்கள் பார்த்தீங்கன்னா 150க்கும் அதிகமான படங்கள் நடிச்சிருந்தாலும் இவருக்கு பிடிச்சது ஒரே ஒரு படம் தானா. அது எந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1990 ஒரு மூவி ரிலீஸ் ஆகுது. இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஒரு கிரைம் ட்ராமா மூவி. இந்த மூவியோட ஸ்க்ரீன் பிளே, ஸ்டோரி, ப்ரொடியூஸ் பண்ணது எல்லாமே மணிரத்னம் அவர்கள் தான். இந்த மூவியை டைரக்ட் பண்ணுறது கே சுபாஷ் அவர்கள். இந்த மூவியில் நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள், பானுப்ரியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அண்ட் நம்ம ரேவதி அவர்களும் இதில் கெஸ்ட் அப்பியரன்ஸில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்கள். இந்த படத்தை ஆலயம் ப்ரொடக்ஷன் கம்பெனி மூலமாக ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த மூவி ரிலீஸ் ஆன டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த மூவி கூடவே சேர்ந்து மைக்கேல் மதன காமராஜன், மல்லுவேட்டி மைனர், அவசர போலீஸ் 100, சிறையில் சில ராகங்கள், என் காதல் கண்மணி, அம்மன் கோயில் திருவிழா, புதுப்பாட்டு இப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் இதுக்கு போட்டியாக ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆனால் இந்த படத்தை எல்லாத்தையும் தாண்டி நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள் நடித்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாக்ஸ் ஆஃபீஸும் வேற லெவலில் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த படத்தை ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கொண்டாடி இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த படம் சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்கு. அதுதான் நம்ம vijayakanth அவர்கள் நடித்த சத்ரியன் அப்படிங்கிற படம். இந்த படம் தான் நம்ம vijayakanth அவர்களோட ஃபேவரட் மூவியா. அது மட்டும் இல்லாமல் ஆலயம் ப்ரொடக்ஷன் கம்பெனி ப்ரொடியூஸ் பண்ண ஃபர்ஸ்ட் மூவி வந்து இதுதானா. அண்ட் 2016 நம்ம தளபதி விஜய் அவர்களோட நடிப்பில் வெளியான தெரி மூவி வந்து பார்த்தீங்கன்னா சத்ரியன் மூவி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வேற லெவலில் மெலோடி ஹிட்ஸில் ஒன் ஆஃப் the best சாங்காக இருக்கக்கூடிய மாலையில் யாரோ மனதோடு பேச அப்படிங்கிற பானுப்ரியா அவர்களோட சாங் இந்த மூவியோடது தான். ஸோ இவர் ஒரு ஆக்டர் மட்டும் கிடையாது, இவர் ஒரு ப்ரொடியூசரும் கூட. இவர் என்னென்ன படங்கள்லாம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 வல்லரசு, 2001 நரசிம்மா, 2003 தென்னவன், 2004 எங்கள் அண்ணா, 2006 சுதேசி, 2008 அரசாங்கம், 2010 விருதகிரி, அண்ட் ஃபைனலாக 2015 சகாப்தம் அப்படிங்கிற படத்தை இவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு.
நம்ம vijayakanth அவர்கள் என்னென்ன விருதுகளை வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காரு அண்ட் 3 தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகளை வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டின் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருதான கலைமாமணி விருதை 2001 வாங்கியிருக்காரு. 1988 வெளியான செந்தூரப்பூவே அப்படிங்கிற படத்தில் சிறந்த நடிகருக்கான தமிழக அரசு திரைப்பட விருதை இவர் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் 1966 வெளியான தாயகம் அப்படிங்கிற படத்துக்கு தமிழக அரசின் திரைப்பட விருதுகளில் சிறப்பு பரிசை இவர் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் 2 சினிமா எக்ஸ்பிரஸ் அவார்டும் ஒரு தென்னிந்திய ஃபிலிம்ஃபேர் அவார்டும் வாங்கியிருக்காரு. தன்னோட திரை வாழ்க்கை முழுவதுமே தமிழ் திரைப்படங்களில் மட்டுமே நடித்த மிக சில தமிழ் திரைத்துறை கதாநாயகர்களில் நம்ம vijayakanth அவர்களும் ஒருத்தராக இருக்காரு. இவரோட திரைப்படங்கள் தமிழ் மற்றும் ஹிந்தியில் மொழிபெயர்ப்பு பண்ணி தான் எடுத்திருக்காங்களே தவிர இவர் வேற எந்த மொழியிலுமே நடிக்கல. இப்போ நம்ம vijayakanth அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட இருந்தும் சக திரைத்துறை நடிகர்கள் கிட்ட இருந்தும் பல பட்டப்பெயர்கள் கிடைச்சிருக்கு. அது என்னென்னு சொல்லி பார்க்கலாம். இவரோட 100வது திரைப்படமான கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற படத்தின் மூலமாகவும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் இவர் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்காரு. அதில் இவரோட தலைமைத்துவத்திற்காகவும் இவருக்கு கேப்டன் அப்படிங்கிற பட்டப்பெயரை கொடுத்துருக்காங்க. அந்த நடிகர் சங்கத்தில் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவரோட தலைமையின் கீழே தான் அந்த சங்கம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடன்கள்ல இருந்து மீண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குறைந்த ஊதியம் பெற்ற உறுப்பினர்களுக்கு இவர் ஓய்வூதியத்தை அந்த டைம்ல கொண்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் புரட்சிகரமான கதாபாத்திரங்கள்ல நிறைய நடிச்சிருக்கிறதுனால இவருக்கு புரட்சி கலைஞர் அப்படிங்கிற பட்டத்தை எஸ் தானு அவர்கள் கொடுத்திருக்காங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஏழை குடும்பங்களுக்கு உதவி செஞ்சதுனாலையும் தமிழ் திரைத்துறையில நலிவுற்ற நடிகர்களுக்கு நிறைய உதவி செஞ்சதுனாலையும் இவரை கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாக கூப்பிடுறாங்க. அவரை கருப்பு எம்ஜிஆர்னு கூப்பிடுறதுக்கு இது மட்டும் காரணம் கிடையாது. இவர் ஒரு படப்பிடிப்பு தளத்துக்கு போறாரு அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ, ஹீரோயின், அங்கே வேலை செய்கிற ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தனித்தனியாக இல்லாமல் எல்லாருக்குமே ஒரே தரத்தில் இருக்கக்கூடிய உணவுகளை வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் முதன்முறையாக அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இவர் நடிக்கிற சில படங்கள் ஃப்ளாப் ஆயிடுது அப்படின்னா அந்த தயாரிப்பாளர்கள் நஷ்டமடையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவரோட சம்பளத்தையே அவர் நிறைய படங்கள்ல விட்டு கொடுத்துருக்காராம். இதன் காரணமாக தான் இவரை கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் செல்லமாக கூப்பிடுறாங்க. நம்ம vijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா 1982 வெளியான ஓம் சக்தி அப்படிங்கிற படத்துல வில்லனா நடிச்சிருக்காரு. இவர் இந்த ஒரே ஒரு படத்துல மட்டும்தான் வில்லனா நடிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் அவர் வேற எந்த படத்துலயுமே இந்த கதாபாத்திரத்துல ஏத்து நடிக்கலையா. அது மட்டும் இல்லாம இவர் நடிக்கிற பெரும்பாலான படங்கள் பார்த்தீங்கன்னா ஊழல், நேர்மை மற்றும் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாத்துறது இது மாதிரியான கதைக்களங்களை சுத்தி இருக்கிற படங்கள்ல மட்டும்தான் இவர் நடிப்பாரு. அது மட்டும் இல்லாம இவர் 20க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல காவல்துறை அதிகாரியா நடிச்சிருக்காரு. நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏழைகள் வாழ நீ செய்த தியாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் பாடி நடிச்சிருப்பாரு. அதை இவர் வெறும் வாய்மொழியா மட்டும் பாடிட்டு போயிடாம தன்னோட வாழ்க்கையில கடைசி வரையும் கடைபிடிச்சிட்டு இருந்திருக்காரு. ஸோ நம்ம vijayakanth அவர்கள் நடித்த எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம vijayakanth அவர்களை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க எங்கள் மௌனி மீடியாவை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.